இயற்கை ஒரு இலவச மருந்தகம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இது நாயுருவி செடி. கிராமங்களில் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களிலும் எல்லா காலங்களிலும் சாலையோரங்களில் விளைந்து நிற்கும் நாயுருவி மூலிகையை பற்றி பார்ப்போம். இது ஒரு மூலிகை என்றே பல பேருக்கு தெரியாது. இந்த செடியில் நெற்கதிர் போல நீண்டு நிற்கும் கதிர்மணிகள் சாதாரண முள் அல்ல. இந்த செடிக்கு அருகில் சென்றால் இந்த கதிரில் உள்ள விதைகள் நம் ஆடையில் ஒட்டிக்கொள்ளும். நாய்க்கடிக்கு மருந்தாக பயன்படுவதாலும் இந்த விதைகளை கதிரிலிருந்து உருவி எடுத்து பயன்படுத்துவதாலும் இந்த செடிக்கு நாயுருவி என்று நாயின் பெயரோடு ஒட்டி வந்திருக்கலாம். நாயுருவி சிறு செடி வகையை சார்ந்தது. இளம் பச்சை நிறத்தண்டுடன் ஒரு வகையும் செந்நிறத்தண்டுடன் ஒரு வகையுமாக இரண்டு வகை செடிகள் உண்டு. இரண்டாம் வகையை செந்நாயுருவி என்று அழைப்பர். இதன் இலைகள் முட்டை வடிவத்தில் சிறு சிறு ரோமங்களுடன் இருக்கும். இந்த தாவரத்தில் பீட்டா கரோட்டின், விட்டமின் சி மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் உள்ளது. தொண்டை புண், சளி, இருமல் இருக்கும்போது இதன் இலைகளை மிளகுடன் கொதிக்க வைத்து பருகும்போது நுரையீரலில் சேர்ந்திருக்கும் நாள்பட்ட கழிவுகள் வெளியேறிவிடும். பல்வலி, ஈறு வீக்கம், சொத்தைப்பல் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த செடியின் வேரை மென்று பல் துலக்கினால் ஈறுகள் பலப்படும். பல்வலி சுகமாகும். இதன் இலைகளை சுத்தமாக கழுவி வாயிலிட்டு மென்று கொண்டிருந்தால் வாய் துர்நாற்றம் இருக்காது. கதிர் போல விளைந்து நிற்கும் முள் போன்ற நாயுருவி அரிசியை பொறுமையாக சேகரித்து சோறு சமைப்பது போல சமைத்து உண்ணலாம். இது அதீத பசியை குறைக்கும். உடல் பருமனால் பல மருந்துகளை தேடி செல்வோருக்கு இந்த நாயுருவி அரிசி மிக சிறந்த உணவு. நமக்கு தேவைப்படும் ஆறு சுவையில் கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு ஆகிய மூன்று சுவைகள் இந்த செடியில் உள்ளது.
சித்தர்களும் யோகிகளும் வீட்டை விட்டு வெளியேறி தனிமையில் இருக்கும்போது பசியை குறைக்க இந்த நெல்மணிகள் பெரிதும் பயன்பட்டிருக்கிறது. உடல் உழைப்பு குறைவு, ரசாயனம் கலந்த துரித உணவு பழக்கம், உணவை விலைக்கு வாங்கி உண்ணுதல், நேரம் தவறி உணவு எடுத்துக்கொள்ளுதல் போன்ற காரணங்களால் உடல் பருமன் அதிகரிக்கிறது. இந்த தேவையற்ற சதையை கரைத்து உடல் பருமன் குறைய இந்த மூலிகை ஒரு அருமருந்து. நாயுருவி ஒரு விஷமுறிவு செடி. எல்லா விஷக்கடிக்கும் நாய்க்கடிக்கும் முதலுதவியாக இந்த இலைச்சாற்றை கடிப்பட்ட இடத்தில் வைத்துவிட்டு மருத்துவமனைக்கு செல்லலாம். சாலையோரங்களில் கவனமாக பார்த்தால் இந்த செடியை கண்டுபிடிக்கலாம். நாயுருவியின் பயனை தெரிந்து நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகிறேன்.